அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இன்று நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அல் பக்ராவின் 45வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் வல்ல அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உதவி கேளுங்கள். நிச்சயமாக இவைகள் லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், பயபக்தியாளர்களை தவிர மற்ற எல்லாவருக்கும் மிகப்பெரிய பாரமாக இருக்கும். தொழுகையும் சரி, சோதனைகள் நிகழுகிற பொழுது பொறுமையும் சரி, யாருக்கு இது லேசாக இருக்கும் என்றால், யார் இறைவனை பயந்து அல்லாஹுவினுடைய அச்சத்தோடு வாழுகிறார்களோ அவர்களுக்கு லேசானது. இரையச்சம் இல்லாதவர்களுக்கு இந்த இரண்டுமே பாரதூரமானது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உலகம் இருக்கிறதே விதைப்பதற்கான இடம், அறுவடை செய்வதற்கான இடம் அல்ல. விதைக்கும் இடத்திலே பல நெருக்கடிகள், பல கஷ்டங்கள், பல சோதனைகள் நிகழத்தான் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலில்தான் அவருடைய எதிர்காலம் மறைந்திருக்கிறது. இழப்பது ஒரு சோதனை தான். உலகத்திலே பல விஷயங்களை இழக்கிறோம், எல்லோரும் இழக்கிறோம். உறவுகளை இழக்கிறோம், நண்பர்களை இழக்கிறோம், பெற்ற பிள்ளைகளை இழக்கிறோம், பெற்றவர்களை இழக்கிறோம், நம்முடைய முன்னேற்றத்திற்கு காரணமானவர்களை இழக்கிறோம். நம்மோடு நெருங்கி பழகி நமக்கு நெருக்கமாக இருந்தவர், வயதில் சிறியவர், குறைந்தவர், அவர்களை இழக்கிறோம். இப்படி பல இழப்புகள், பொருளாதாரத்திலே இழப்பு, வியாபாரத்திலே இழப்பு, நம்பிய நம்பிக்கையிலே இழப்பு. இந்த இழப்புகளெல்லாம் கூட உங்களின் ஆகிரத்திற்கான விதையாக மாறும். எப்பொழுது? நீங்கள் அதிலே பொறுமையாக இருந்தால். உலகத்தில் சோதனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை, கஷ்டம் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அவரவர்களுடைய சோதனை, அவரவர்களுக்குரிய கஷ்டம் அவரவருக்கு பெரிதானது. அவங்க அளவில் அது ரொம்ப பெருசானது. எல்லாத்துக்கும் வெளியிலிருந்து பார்க்கும்போது வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணுங்க, வாழ்ந்தா இவரை மாதிரி இருக்கணுங்க, வாங்கினா இந்த மாதிரி காரில் வந்து இறங்கணுங்க என்று நாம் வெளிப்படையிலே பார்க்கிறோம். ஆனால் அவருடைய அந்தரங்கத்திலே என்ன சோதனைகள், என்ன கஷ்டம் என்பதை அவருடைய தனிப்பட்ட விஷயத்திலே போய் பார்த்தால்தான் தெரியும், இல்லையா? இப்போ சோதனைகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் துவண்டு விடக்கூடாது. மனதளவிலே தைரியமாக இருக்க வேண்டும். இறைவன் நம்மோடு இருக்கிறான், அவன் உதவி தேடச் சொல்லியிருக்கிறான். தொழுகையின் மூலம், பொறுமையாக இருப்பதின் மூலம் உதவி தேடச் சொல்லியிருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நாம் பயணிக்க வேண்டும்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு விஷயத்திலே அவர்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டால், சிரமங்கள் ஏற்பட்டால், நெருக்கடிகள் ஏற்பட்டால் யாரிடத்திலே சொல்லி அங்கலாய்ந்து கொண்டிருப்பார்கள்? யாரிடத்திலே புலம்பி தள்ளுவார்கள்? எங்காவது நாம் பார்க்க முடியுமா? கிடையவே கிடையாது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தாலா அன்ஹா, அருமை நாயகத்தின் துணைவியார் சொல்கிறார்கள், நபிகளுக்கு சிரமமோ நெருக்கடியோ வந்தால் அல்லாவிடத்தில் தான் சொல்வதற்கு முதலில் போவார்கள். பதர இலஸ்ஸலா, தொழுகையின் பக்கம்தான் வேகமாக போவார்கள். அப்படி என்றால் சோதனைகளையும் நெருக்கடிகளையும் தருபவன் அவனே. அவனிடத்தில் தானே இதை சொல்லி முறையிட முடியும், அவனிடத்தில் தானே இதை சொல்லி நாம் ஆசுவாசத்தை தேட முடியும். வேறு யாரிடத்தில் சொல்லி எந்த ஆசுவாசத்தை தேட? வேறு யார் தரக்கூடிய ஆசுவாசமும் அவன் தரக்கூடிய ஆசுவாசத்தை போன்று, ஆறுதலை போன்று இருக்குமா? கிடையவே கிடையாது, இருக்கவே இருக்காது. துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய உலகத்தை மொத்தத்தையும் ஆண்ட அரசர்களில் ஒருவர் அவர். அவர் பாபில் என்கின்ற பகுதியிலே அவருக்கு நோய்வாய் ஏற்படுகிறது. நோய்வாய்ப்பட்ட மனிதர் அவர் மரணத்தை தழுவப் போகிறார் என்பதை உறுதியாக நம்பிய நேரம் அவர் தன்னுடைய தாய்க்கு அந்த பகுதியிலே கொடுத்த ஒரு ஆட்டை வாங்கினாராம். ஆட்டை வாங்கி தன் தாயிடத்திலே அனுப்பி வைத்தாராம். அனுப்பி வைக்கும் பொழுது ஒரு கடிதமும் சேர்த்து அதிலே கொடுத்து விட்டாராம். இதை நீங்கள் பெற்றுக்கொண்டு இதை அறுத்து சிறப்பான முறையிலே உணவை தயார் செய்து இதுவரை இந்த உலகத்திலே சோதனைகளை சந்திக்காத, சோதனைகளுக்கு முகம் கொடுக்காத, நேசித்த யாரையும் இழக்காத, நேசித்தவர்களை இழக்காத மனிதர்கள் யாரோ அவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த உணவை நீங்கள் பரிமாறுங்கள் என்று சொல்லிவிட்டார் துல்கர்னைன். புரிகிறதா நான் சொல்லுவது? இறக்கும் நேரத்தில் ஒரு ஆட்டை பிடிச்சி அதை அம்மாட்ட கொடுத்து அனுப்புறாரு. அம்மாட்ட சொல்றாரு, இந்த ஆட்டினுடைய சமையல் யாருக்கென்றால் உலகத்தில் இதுவரை யாரு சோதனையே சந்திக்கலையோ அவங்கள நீங்க தேடணும். நேசித்தவர்களை யாரு இழக்கவே இல்லையோ, இறப்பின் மூலமாக பிரிவின் மூலமாக இழக்காமல் இருக்கக்கூடிய நபர்களை தேர்வு செய்து அவங்களுக்கு நீங்க சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகனினுடைய கடைசி வசியத்தாக இருப்பதனாலே தாய் தேடி பார்க்குது, அங்கு இங்கேயும் யாருமே கிடைக்கல. அறுத்தாச்சு, உணவு சமைச்சாச்சு, ஆனா சோதனையை சந்திக்காத மனிதர் உலகத்திலே யாருமே இல்லை. இழப்பை சந்திக்காத உலகத்திலே யாருமே இல்லை. யார் தான் இருக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சோதனை இருக்கும், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சில சமயத்தில் இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். யாருமே கிடைக்கவில்லை. அப்பொழுது அந்த தாயார் சொன்னார்களாம், துல்கர்னைன் மகனே, நீ வாழும் பொழுதும் எனக்கு மிகப்பெரிய உபகாரத்தை செய்தாய், நீ இறந்ததற்கு பிறகும் உன்னுடைய இந்த இறுதியான அந்த வசியத்தை வைத்து எனக்கு பெரிய உபகாரத்தை செய்து விட்டாய். உலகத்தில் யாரும் சோதனைகளுக்கும் இழப்புகளுக்கும் முகம் கொடுக்காதவர்கள் கிடையவே கிடையாது அதில் பொறுமையாக இருப்பதுதான், அந்த இழப்பின் சமயத்திலே அல்லாஹுவினுடைய நன்மையின் மீது ஆதரவு வைப்பதுதான் உள்ளபடியே மேன்மையானது என்பதை உன் இழப்பின் மூலம் எனக்கு நீ சூசகமாக சொல்லி காண்பித்து விட்டாய். இது எவ்வளவு பெரிய உபகாரம்! நிச்சயம் நிச்சயம் உன் இழப்பிற்கு நான் பொறுமை காக்கிறேன், அதற்கான சிறந்த பகரத்தை வல்ல அல்லாவிடமே கேட்கிறேன் என்று சொல்லி அந்த தாயார் சொன்னதாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய நெருக்கடிகள், கஷ்டங்கள், இழப்புகள், சோதனைகள், மரணங்கள், நஷ்டங்கள், இந்த நேரத்திலெல்லாம் நாம் இந்த வசனத்தை நினைவு கூற வேண்டும். சூரா அல்-பகராவின் 45வது வசனம், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அந்த வல்ல அல்லாவிடம் உதவியை நீங்கள் தேடுங்கள். நிச்சயம் இது யார் இறை பக்தியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் பாரமாக இருக்கும். வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தின் படி வாழக்கூடிய ஆறுதல் பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.